தமிழகத்தில் அன்றாட ஒரு நிகழ்வாக பார்க்கிறோம், பெண்களுக்கு எதிராக பாலியல் பிரச்சனை. அது வயது வித்தியாசமின்றி நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணமாக இருப்பது போதை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இரண்டையுமே இவங்களால் தடுக்க முடியல அப்படிங்கிறது தெரியுது. கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னால் ரொம்ப பரபரப்பாக நடந்த விஷயம் அதுதான் ஊடகங்களில் பேசினது. ஆனால் அது டிபேட்டுக்கெல்லாம் போகல, வேறு விஷயம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, அரசு சேவை இல்லம் அப்படின்னு தாம்பரம் சானட்டோரியத்தில் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 130 பெண் பிள்ளைகள் அங்கே தங்கி காலேஜ் போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது, இந்த இதை பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நடத்துறது வந்து ரன் பை சமூக நலத்துறை. அங்கே இருக்கக்கூடிய மேத்யூ அப்படிங்கக்கூடிய ஒரு காவலாளியே ஒரு 13 வயது இருக்கக்கூடிய ஒரு சிறுமியை காலையில் 5 மணிக்கு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். அதற்கு அவங்க திமிரிய பொழுது அந்த குழந்தையுடைய காலையே கூட உடைச்சி அது இப்போ எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சை நடந்துகிட்டு இருக்கு. இதை கண்டிப்பதற்கோ இல்லை நடவடிக்கை எடுப்பது, அவங்க இப்போ சிசிடிவி கேமரா வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அமைச்சர், அந்த சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் என்ன சொல்றாருன்னா, 21 வயசுலேருந்து அவர் இங்கே வேலை பார்த்துருக்காரு. அவருக்கு இப்போ வந்து 50 வயசான். 21 வயசுலேருந்து அவர் இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காரு. அவங்க அம்மா வேலை பார்த்தாங்க. அதற்கு பிறகு கருணை பிள்ளைகள் அவர் கொடுத்தாரு. அவர் மேலே எப்படி சந்தேகப்பட முடியும் அப்படின்னு சொல்றது ஒரு கழிவிறக்கம் அவர் மீது கொடுத்துட்டு, யாரை தான் நம்புறதுன்னு தெரியல, ஆனாலும் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே அவங்க வந்து குழந்தை திருமணம் குறித்தும் ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அதற்கு வானதி ஸ்ரீனிவாசன் கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு செய்தியுமே நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அமைச்சர் கீதா ஜீவனுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரை, யாரைத்தான் நம்புவதுன்னு கேட்குறீங்கல்ல, நம்பாதீங்க. உங்க முதல்வரை நம்பாதீர்கள், உங்கள் துணை முதல்வரை நம்பாதீர்கள். அந்த சாரை கண்டுபிடித்து கொடுக்கும் வரை உங்கள் கட்சிக்காரர்களை நம்பாதீர்கள். இதுதான் முதல் அறிவுரை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் அங்க ஒரு சார் இருந்தாருங்கிறது. ஆனா அதை பத்தி ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்கல சார். கோர்ட் என்ன சார் செய்யும்? நீங்க கொடுக்க வச்சிருக்கிற, நீங்க கேஸ் என்ன கேஸ் பிரசன்ட் பண்ணிருக்கீங்களோ அதை வச்சு தீர்ப்பு சொல்லும். அதை பத்தி தீர்ப்பு சொல்லியிருக்கு. தீர்ப்பு சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கு? நாங்க வந்து எங்களுக்கு கிடைத்த இந்த சாட்சியங்களால் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், நல்ல சாட்சி கொடுத்துருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கு. அவ்வளவுதான். உடனே அரசு வக்கீல் வந்து யார் அந்த சார் என்று கேட்டால் அது வந்து நீதிமன்ற அவமதிப்பு.
நீதிபதி நீதிமன்றம் அப்படி சொல்லவே இல்லையே.
எங்க நீதிமன்றம் சொல்லித்தான் யாரும் இனிமே யார் அந்த சார் என்று கேட்டால் நாங்க அரெஸ்ட் பண்ணி விடுவோம் அப்படி நீதிமன்றம் சொல்லித்தான். அதனால அந்த சார் என்று ஒரு கேரக்டர் எங்க வழக்கில் வரவில்லை என்று சொல்லியிருக்கிறது. அந்த வழக்கில் போகவில்லை என்றால் என்ன அர்த்தம்? அந்த வழக்குக்கு விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இப்போ ஆகையினால கீதா ஜீவனுக்கு என்னுடைய அறிவுரை, அந்த சார் வர்ற வரைக்கும் தயவு செய்து யாரையும் நம்பாது. ரெண்டாவது கேள்வி, நீங்க அந்த மேத்யூ என்கிற நபர் நல்லா பார்த்துக்குங்க, பேர்ல சில விஷயங்கள், பேர் சொன்னால் தரம் விளங்கும் அப்படின்னா ஒரு விளம்பரம்லாம் வரும். அப்ப கீதா ஜீவனுக்கு என்ன பாசம் வருகிறது? இந்த தூத்துக்குடியில இந்த கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல். இப்போ கனிமொழி ஏன் அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்தார்? ரெண்டு காரணம் தான். ஒன்று, கனிமொழி திடீரென்று நாடாராக மாறியிருக்கிறார், இது ஒரு காரணம்.
ப்ரொஃபைலே மாத்தினவங்கல்ல,
ப்ரொஃபைல் அதில் டக்குன்னு இருந்த அந்த ப்ரொஃபைலில் இருந்த பெரியார்
பெரியாரின் கைத்தடியை எடுத்து விட்டு பனைமரத்தை வைத்து விட்டார்.
பனை மரத்தை வைத்த ப்ரொஃபைல் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா கிறிஸ்டியன் மெஜாரிட்டி, அதாவது சிறுபான்மையினர் ஓட்டுக்களை வைத்து பிழைப்பது என்பது திமுகவுக்கு கைவந்த கலை. ஆகையினால அங்கு எந்த கிறிஸ்டியன்ஸ் இருந்தாலும் எந்த இந்துக்கள் இருந்தாலும் இந்திய எழுச்சி இருந்தாலும் ஒரு ஜாதி ஒரு மதத்தை பிடித்து கொண்டால் வெற்றி பெறலாம்ங்கிறது. இப்போ கீதா ஜீவனுக்கு அங்க என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, என்னுடைய பார்வையில மேத்யூ என்பது ஒரு உறுத்தலாக இருந்திருக்கிறது. இதே ஒரு ஹிந்து சாமியார், ஒரு சாமியார் மடத்துல ஒரு பாலியல் நடந்ததுன்னா இவங்க என்ன குதி குதிச்சிருப்பார்கள் என்று எனக்கு தெரியும்.
வேலூர் பக்கத்துலேயும் ஏதோ ஒரு உழவார பணி செய்தவர், அதையெல்லாம் வந்து இப்போ பூம் பண்ணிட்டு இருக்காங்களே, ஏதோ ஒரு அர்ச்சகர் வந்து பாலியல் சீண்டல் எப்படின்னா இதற்கு போட்டியாக அதையும் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க.
உடனே எடுத்து போட்டு அவர் பண்ணவில்லையா இவர்?
நம்ம அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க போறது இல்லை.
இல்ல இல்ல, அதாவது என்னன்னா நீங்க வந்து யாரைத்தான் நம்புவதோ, அவர் 21 வருடம் அவர் மேல குற்றமே வரவில்லைன்னா 21 வருடம் குற்றத்தை மறைத்த ஒரு குற்றவாளி இன்றைக்கு மாட்டியிருக்கிறான்.
தண்டானிக்க
இதுக்கு முன்னால அவன் என்ன செய்தான் என்று விசாரியுங்கள். ஒரு பிக் பாக்கெட்ல ஒரு, இப்போ நீங்க ஒன்றும் இல்லை சார், இந்த இஸ்லாமிய தீவிரவாதத்துல ஒரு 3 பேரை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க சார். என்ன நடந்தது இந்த 3 பேரை உள்ள தூக்கி போட்ட உடனே? அத்தனை கேஸ்லையும் இவங்க தான் பண்ணாங்கன்னு கடகடன்னு கொண்டு வந்தாங்களா இல்லையா? உண்மையா பொய்யா ஒவ்வொன்றும் வெவ்வேற, இது எல்லாம் இந்த 3 பேர் தான்.
அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்களை யாருமே அரெஸ்ட் பண்ணலங்கிறதையும் பார்க்கணும்.
அப்ப எல்லா கேஸ்லயும் அந்த 3 பேரை பிடிச்சு போடுறான். இந்த அந்த சார்ல ஞானசேகரன் மாட்டின மாதிரி இதுவரைக்கும் எத்தனை இந்துத்துவ மர்டர் நடந்த இந்துத்துவ லீடர்ஸ் மர்டர் ஆயிருக்காங்க, அத்தனைக்கும் இந்த 3 பேர் தான் பிடிச்சு போடுறான் அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாத்தையும் விசாரிச்சு எல்லா கேஸுக்கும் இவங்க தான் கொண்டு வந்த மாதிரி. நீங்க இதுவரைக்கும் அவர் என்னென்ன தப்பு செய்தார் என்று விசாரியுங்கள். ஏன்னா தப்பு செய்தவன் இதுவரைக்கும் மாட்டலை, இப்ப மாட்டிருக்கான். மாட்டினதுனால இதுக்கு முன்னால் அவன் தப்பு செய்யவே இல்லை, அவன் மீது வழக்கே இல்லை என்று சொல்வது இது ஒரு பெரிய அபத்தம். அப்ப என்ன அர்த்தம்னா, இதுல நீங்க ஒரு மெசேஜ் கொடுக்குறீங்க, காவல்துறைக்கு ஒரு மெசேஜ், நீதிமன்றத்துக்கு ஒரு மெசேஜ். என்ன மெசேஜ்? அமைச்சர் இவர் மீது கொஞ்சம் கரிசனத்தோடு இருக்கிறார்.
இருக்கு.
ஏன் சார் அமைச்சருக்கு இதான் வேலை? அமைச்சருக்கு உங்க இடத்துல குற்றம் நடந்த உடனே நீங்க என்ன பண்ணணும்? குற்றவாளியை எந்த ஒரு தயவு தாட்சண்யம் இல்லாமல் தண்டிக்கணும், இரக்கமே காட்டக்கூடாது. அதை விட்டுட்டு அவர் மீது இதுவரை வழக்கே இருந்ததில்லை அப்படின்னு சொன்னா, இப்ப பாருங்க, இந்த கேஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ், அந்த பொண்ணை பத்தி எஃப்ஐஆர்ல எல்லா விவகாரத்தையும் சொல்லி அந்த பொண்ணை விரட்டி மிரட்டி அண்ணா நகர்ல பாவம் மனநலம் பிறழ்ந்த அந்த சிறுமி அவருடைய பெற்றோரை மிரட்டி, நான் இந்த குழந்தைக்கு பெற்றோர் இல்லை, இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான்
அதுதான் நமக்கு இன்னும் வருத்தமா இருக்கு. அதாவது சில நாட்களுக்கு முன்னால தந்தை இழந்திருக்கா, அவ 4 நாளைக்கு முன்னாலதான் இந்த காப்பகத்துக்கு வந்திருக்கா. காலையில விடிகாத்தால 5 மணிக்கு இது போன்ற ஒரு கயவன் இந்த வேலையை செய்யறான் அப்படிங்கிறப்ப இனிமே காலையில 5 மணி வந்தாலே அந்த குழந்தைக்கு என்ன மாதிரியான ஒரு உணர்வு இருப்போம். சரி, நம்ம அப்பாவை இழந்திருக்கோம், இங்கே வந்தால் பாதுகாப்பாக இருக்கலாம், நம்ம படிக்கலான்னு யோசிக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு மன ரீதியாக எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குங்கிற கொஞ்சம் கூட கவலைப்படாம மேத்யூவை பற்றி கரிசனம் அவர் காட்டியிருக்கிறாருங்கிறது தான் நமக்கு புரியாத.
இல்லை, அதுதாங்க சொல்றேன். நீங்க வந்து உங்களுக்கு சிறுபான்மை பித்து இருக்கலாம், சிறுபான்மை ஓட்டு வங்கி இருக்கலாம், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் ஒரு குற்றவாளி ஐயோ அவன் மேல இல்லவே இல்லையே இல்லவே இல்லையேன்னு அமைச்சர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் அவ்வளவுதான் சொல்றேன். அமைச்சருக்கு இது தேவையில்லாத. அப்போ அமைச்சர் அவரை தப்புவிக்க முயற்சி பண்ணுகிறார்னு அர்த்தம். அப்போ அமைச்சருக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது என்ற அர்த்தம். எப்படினாலும் எடுத்துக்கொள்ளலாமா இல்லையா? அதனால இன்னொரு விஷயம் பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் அந்த ஞானசேகரன் கேஸ் வந்த உடனே, பாருங்க நாங்க எப்படி பெண்களை காப்பாத்திட்டோம் பாருங்க, எவ்வளவு சீக்கிரம் கேஸை நடத்திட்டோம் போற அப்படிலாம் நம்ம முதல்வர் பேசினார். முதல்வர் அவர்களே, அடுத்து இன்னும் வரிசையா அந்த மாதிரி நிறைய நடக்கும். வெட்கக்கேடு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்க ஒத்தரத்தான் மாட்டியிருக்கிறீங்க, நிறைய பேரை தப்பிச்சிருக்கிறீங்க, தப்பி வித்து இருக்கிறீர்கள். அதனால இதுல பெருமை இல்லை, சிறுமை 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 தான் இருக்கிறது.